அண்மை செய்தி தூத்துக்குடி அருகே அதிமுக முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் முத்து பாலகிருஷ்ணன் லாரி ஏற்றி கொலை செய்யப்பட்டிருப்பதாக தகவல் வெளியாகியிருக்கிறது. இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் மோகன்ராஜ் இணைப்பில் இருக்கிறார். மோகன்ராஜ், வணக்கம். இந்த சம்பவம் தொடர்பான முழு விவரங்கள் என்ன?
நிச்சயமாக தூத்துக்குடி மாவட்டம் ஓட்டப்பிடாரம் அருகே கொல்லம்பரம்பு முன்னாள் அதிமுக பஞ்சாயத்து தலைவர் முத்து பாலகிருஷ்ணன். இவர் அந்த பகுதியில் ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வந்த நிலையில் அங்கு கல்குவாரிக்கு 650 ஏக்கர் நிலம் வாங்கி கொடுத்ததிலும் உள்ளாட்சி தேர்தல் முன் விரோதத்திலும் 1 2 2 இருசக்கர வாகனத்தில் சென்றபோது சந்திரகிரி அருகே கல்குவாரியில் லாரியால் ஏற்றி கொலை செய்யப்பட்டுள்ளார். உயிரிழந்த முத்து பாலகிருஷ்ணன் உடலை வாங்க மறுத்து அவரது உறவினர்கள் தூத்துக்குடி அரசு மருத்துவமனையில் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். போராட்டத்தின் போது தற்போதைய திமுக ஊராட்சி மன்ற தலைவர் கருணாகரன் என்பவர் முத்து பாலகிருஷ்ணனை லாரியை ஏற்றி வைத்து கொலை செய்து விடுவேன் என்று கடந்த சில நாட்களுக்கு முன்பு மிரட்டல் விடுத்திருந்த நிலையில் இன்று கொலை சம்பவம் நடந்துள்ளது. எனவே தற்போது பஞ்சாயத்து தலைவர் கருணாகரனை கைது செய்ய வேண்டும் என அவர்கள் கோரிக்கையை வலியுறுத்தி அவர்கள் போராட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். இது தொடர்பாக வழக்கு பதிவு செய்த ஓட்டப்பிடாரம் போலீசார் லாரி டிரைவர் சவுந்தரராஜனை கைது செய்து தொடர்ந்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். சலோமி.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி மோகன்ராஜ்.
வந்து முன்னாடியே எலெக்ஷன் காரணமாக போட்டி இருந்துச்சு. அதனால் வந்து மாறி மாறி இது பேசிகிட்டு இருந்தாங்க. இப்போ கோரி பிரச்சனைக்காண்டி வந்துச்சு, பஸ்ஸு பிரச்சனைக்காண்டி வந்துச்சு. பஸ்ஸு பிரச்சனைக்காண்டி நடந்துச்சு. அதனால் எங்கள் அப்பா வந்து ஒன்றுமே சொல்லவே இல்லை. எங்கள் அப்பா எலெக்ஷனுக்காண்டி தான் இது பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு ஊராட்கள் எல்லாம் சேர்ந்து பேசிகிட்டு இருந்தாங்க. பேசுகிறப்ப தான் எங்கள் அப்பா வந்து வெட்டிடுவோம் குத்திடுவோம்னு சொல்லிட்டு இருந்தாங்க. 2 நாளைக்கு முன்னாடி தான் சொன்னாங்க. இன்றைக்கி வந்து எங்கள் அப்பா வந்து ஸ்ட்ரெயிட்டாக இப்போ நார்மலாக பேசிட்டு இருந்தாங்க. காலைல பைக்கில் இருந்து போனாங்க, நேருக்கு நேராக வந்து ஏற்றிட்டு போயிட்டாங்க. அவங்கள பிடிக்கிறதுக்குள்ளே டிரைவர் வந்து ஓடி போயிட்டாங்க. இது கொள்ள டிரைவர் வச்சு ஏற்றிடுன்னு சொன்னது வந்து கொல்லம்புரம் பிரசிடென்ட் கருணாகரன் அவங்க தான் சொன்னாங்க. அவங்க நேராக வந்து செய்யாமல் ஊராள்கிட்ட ஒரு ஆள்கிட்டே ஏவி ஏவி விட்டு அவங்க வந்து ஸ்ட்ரெயிட்டாக எங்கள் அப்பாட்ட சண்டை போடுற மாதிரி பண்ணி இப்போ இது பண்ணியிருக்காங்க. அதுமாதிரி எங்கள் அண்ணன் ஒய்ஃப் அவங்களையும் வந்து பஸ்ஸு பிரச்சனைக்காண்டி வந்திருந்தாங்க. எங்கள் மைனி தான் முன்னாடி இருந்து எல்லாம் பேசுனதுனால அவங்க அண்ணனை விட்டு கத்தி வச்சு வெட்டிடும் குத்திரும் சொல்லிட்டு அன்றைக்கி அருவா தூக்கிட்டு வந்து பிரச்சனை பண்ணாங்க. அந்த வீடியோவும் எங்கிட்ட இருக்குது. அவங்க சாதகமாக பேசுகிறதுனால இப்போ எங்கள் அப்பா வந்து எங்கள் அப்பா வந்து இப்போ வந்து கொன்னுட்டாங்க, ஒரு உயிர் போச்சு. இதனால அந்த அண்ணனை வந்து அரெஸ்ட் பண்ணணும், ஜெயிலில் வைக்கணும், இதுக்கு ஏதாட்டும் ஒரு நியாயம் கிடைக்கணும் எங்களுக்காண்டி.